Hello friends, welcome to Collarmic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collarmic channel. சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலில் பாருங்க. அதே மாதிரி போன வாட்டி வந்து நம்ம அந்த விவசாய நிலங்களை பற்றி பேசியிருந்தோம். அந்த வீடியோ கீழே கொடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்க.
ஆமாம், மக்கள் பிரச்சனையை பற்றி பேசியிருக்கோம். அது என்னன்னு தகவலை செக் பண்ணி பார்த்துக்கங்க. இன்னைக்கு வந்து
இன்னைக்கு வந்து இந்தியாவின் தமிழ்நாட்டிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர் ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து மறைஞ்சிருக்காங்க.
ப்ரொடியூசர், அது எல்லாத்தையும் மறக்கலாம், ஏவி முருண்டி யாரும் மறக்க மாட்டோம்.
ஆமா, அது உண்மை.
அந்த அளவுக்கு இல்லை, இருக்கு இன்னும் சேனல் இருக்குது, வச்சிருக்கேன்.
இப்போ எனது இப்போ இல்லை அந்த ஏவிஎம் உண்டல ஓடிக்கிட்டே இருக்கு.
ஏவிஎம் பெரிய ஸ்டுடியோ அந்த டைமில். அது பெரிய ஒரு நெட்ஒர்க்கில் அவங்க ஒரு பெரிய நெட்ஒர்க்கு. அதோடைய நிறுவனர் வந்து அவங்க பையன் ஏவிஎம் சரவணன், அவர் வந்து இன்னைக்கு தவறிட்டாரு.
ஆமா,
அவருக்கு எங்கள் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நிறைய சாதனை பண்ண ஒரு ப்ரொடியூசரு, நிறைய பேரை வச்சு, நிறைய முன்னணி நடிகர்களை வச்சு படம் எடுத்தவர். அவர் ஆத்ம சாந்தி அடையத்துக்கு நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ஆமா, Rest in peace.
Okay,
சரி,
இன்னைக்கு சினிமா பற்றி பேசணும். ஏன்னா சினிமா ஒரு சம்மந்தம் எடுத்துட்டோம், அதை பற்றி பேசலாம்.
சினிமா பத்தி பேசுறது சினிமாவின் வரலாறுகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்தில் ரஜினி, கமல், Vijay, அஜித், ரஜினி கமல் விட்டுறலாம்.
அவங்க லெஜண்ட்ஸ் விட்டுருங்க, லெஜண்ட்ஸ் அவர் லெஜண்ட்ஸ் வந்து தனியாக பேசுவோம். அவங்க எல்லாம் ஆனால் அவங்களாம் கம்பேர் பண்ணி பேசக்கூடிய அளவுக்கு அவங்க இவங்க வேற வேற விஷயம்.
ஆமா, ஏன் நம்ம அவங்களுக்கு தனியா விடணும் அப்படின்னா இன்ன வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க.
நோ கம்பேரிசன், அது நோ கம்பேரிசன், ஒன்லே ஒன்ன்ற மாதிரி அவர் தனியாக இருக்காங்க ஒரு ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா,
அவங்க உண்மையான சினிமா லெஜண்ட், அவங்கள பார்த்து பின்பற்றவங்களை பற்றி இப்போ பேசுவோம் நம்ம, சரிங்களா?
ஓகே,
இன்னைக்கு காலகட்டத்தில் ரஜினி சாரும் கமல் சாரும் போனது இருக்கிறாங்க. அவங்களுக்கு வர அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அஜித் சார், Vijay சார்.
ஆமா.
இல்லை உண்மை இல்லையா?
இது இப்படியும் சொல்லலாம். இப்ப சில பேர் ட்ரெண்ட் பண்ற விஷயம் சொல்லுவாங்க, கமல் ஆமை நிலா
எல்லாருக்கும் இப்போ ஒரு ஸ்கூல்லாம் பேர் இப்போ டீச்சர்ஸ்க்கு ஒரு பட்டப்பேர் வைக்கிறது இல்லையா, அந்த மாதிரி ஒரு நடிகர் ஒரு பேர் வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல சொல்றேன். ஆமா ஆமா,
உண்மையா அஜித், ஆமா, அனில் ஆமைன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க.
அனில் ஆமை அப்படிம்பாங்க.
ஆனா அவர் ஆமை, ஆமா ஆமா, அந்த மாதிரி நமக்கு தேவையில்லை.
ஆனா அதை பத்தி அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது உங்களை. ஏன் நம்ம ஏன் அந்த மாதிரி கேவலம் பேச, மற்ற யூடியூபர் மாதிரிலாம் நம்மளுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு.
ஏன்னா அவங்கவுங்களுக்கு பட்டு தெரியல, அவங்கவுங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு. அவங்க மரியாதை பத்தி நம்ம பேசுவோம்.
தனிப்பட்டதுல எங்களுக்கு யாருமேலும் கருத்து இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து இதெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி பேசுறோம்.
இல்லை, நம்ம அரசியல் ரீதியாக Vijay சாரோட கொள்கைகள் பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி தான் பேசிட்டு இருக்கோம். அவர் கொள்கை மாறிச்சு நாளைக்கு அவரை பத்தி நல்லா தான் பேச போறோம், அது வேற விஷயம்.
ஆமா,
நம்ம இது கம்யூனிட்டி டாபிக் வந்து சினிமா பத்தி பேசிக்கலாம்.
சரி, Vijay வந்து எப்படி வந்து சினிமாவுக்குள்ள என்ட்ரானாரு?
அவங்க அப்பா மூலியமா என்ட்ரானார். சிம்பிளா சொல்லணும்னா அவங்க அப்பா வந்து சினிமாவுடைய இயக்குனராக இருக்காரு.
சரி,
எஸ்எஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அது மூலியமா ஒரு இன்ட்ரடக்ஷன் ஆகுறாரு. சரியா படிப்பு கண்டினியூ பண்ண முடியல, படிப்பு ஏறல அவருக்கு அந்த டைம்ல. அவர் முகையா சொல்லல, அவருக்கு அந்த திறமை இருக்கு.
அவரும் சொல்லியிருந்தாரு, அவங்க அப்பாவே சொல்லியிருந்தாரு, நான் படம் நடிக்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ எப்படி நடிப்ப அப்படின்னு சொன்னோன்னே, நீ வேணா ஏதோ சீன் நடிச்சு காட்டு சொன்னோன்னே, அவர் தான் அண்ணாமலை சீனை நடிச்சு காட்டினாரு. ரஜினி சார் வேணா அண்ணாமலை சீனை நடிச்சு காட்டினாரு.
ஆமா,
அதை பார்த்தா ஓகே நல்ல பையன் நடிக்கிறான் சொல்லி நான் வந்து நடிக்க வச்சேன்.
அதான் இதை பத்தி பேசினா கொஞ்சம் கான்ட்ரவர்சி. அவங்க அண்ணாமலை படத்தை பத்தி பேசி ஆமா இருக்கும்.
இல்ல அது சொல்லுவேன், இதே பொய் கிடையாது, நம்மளா சொன்னா அவரு அவங்க அப்பா தான் வாயில சொல்லிருக்காரு.
ஃபேக்டா தான் உண்மை. அண்ணாமலை படத்தோடைய டைலாக்கை அவங்க அப்பாட்ட நடிச்சு காட்டி, அந்த துறை ரஜினி சார் பேசுகிற டைலாக் வச்சு அண்ணாமலை இல்லடா சொல்லுவார்ல, அந்த டைலாக்கை பேசி காட்டி அவர் வந்து சினிமாவுக்குள்ள என்டர் எல்லாருக்குமே தெரியும்.
குழந்தை
ஆனா அவங்க ஃபேன்ஸுக்கு தெரியல. அதெல்லாம் அடுத்த கட்டம். அது அரசியல் ரீதியா அட்டாக் பண்ணுவோம், அது பிரச்சனை கிடையாது.
அதெல்லாம் தற்கொலை பாஷை, அது நம்ம பேசணும். ஆனா Vijay க்கு தெரியும் நான் யாருன்னு, Vijay க்கு தெரியும் ரஜினி யாருன்னு ரஜினிகாந்துக்கு தெரியுங்கிறப்ப நம்ம அதை பத்தி பேச தேவையில்ல.
ஆமா, அதை பேச மாட்டான். ஆமா, இதுல
சில தற்கொலைகள் தெரியாது, வலைப்பேச்சு அந்தன பிஸ்மி குஸ்மி யாருன்னு அவனுக்கு தெரியாது.
அவங்கெல்லாம் பணத்துக்காக வேலை செய்றவங்க.
ஆமா
நம்ம அப்படி கிடையாது. நம்ம நான் ஏதோ அதை பத்தி பேசிட்டு போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க Vijay சார் நடிக்க வந்துட்டாரு. கூடவே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மூலியம் உள்ள வந்தாரு.
ஆமா, மிகப்பெரிய உண்மைதான்.
ஆனா அவருடைய திறமை இருக்காதான் தான் அவங்க அப்பா மூலியம் உள்ள வந்தாலும்
ஆனா எவ்வளவு கேலி கிண்டல், இதெல்லாம் ஒரு மூஞ்சா, என்னடா மண்டை, என்னடா இது நட்டா, என்னடா சிரிப்பு, இப்படி கேவலப்படுத்த மத்தியில எனக்கு வளர்ந்து வந்த சார்
ஆமா ஆமா இன்னைக்கு ஒரு சினிமாக்கு, அதாவது ஒரு Cm கேட்டகரியில் நிற்கிறக்கூடிய அளவுக்கு ஒரு ஆள் இருக்கிற அளவுக்கு பெரிய விஷயம் தான்.
நிக்கிறாரு.
அது உண்மையாக பாராட்டத்தக்க விஷயம் தான். சொந்த உழைப்பு தான்.
உழைப்பு தான் எல்லாருமே.
என்னதான் வந்து அவங்க அப்பா மூலியமா இன்ட்ரடியூஸ் ஆனாலும்
இப்ப ரஜினிகாந்துமே அவர் பேர பசங்களை சும்மா விட்டுற போறாரு, அவங்களுக்கு வழி காட்டுவார்ல, இதான்ப்பா வழி, இப்படி புடிச்சு போன்னு சொல்லுவார்ல, அதே தான் மேட்ருங்க. அவருக்கு அவங்க அப்பா வழி காட்டினா இதான் ஒரு சினிமா ஒரு வழி, நீ இது தோக்க ஜெயிக்கிறது உன் கையில இருக்கு அப்படின்னு அவர் உழைப்பு போட்டு மேல வந்துட்டாரு, அவ்வளவுதான்.
இதே பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, அஜித் சார் வந்து தானே வந்தவர்.
ஆமா, அஜித் சார்னா ஒரு அனாதை மாதிரி Tamil சினிமாக்கு அவரு உருவாகி அப்படி.
அவரு பைக் மெக்கானிக்கர். அப்போ அஜித் சார் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ ஒரு படிப்பு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் பண்ணுறாரு. எங்க ஒரு மெக்கானிக் பைக் ஷாப்பில் அப்ரெண்டிஸ் பண்ணிட்டு ஒரு கம்பெனியில். அப்போ அந்த டைமில் ஒரு மாடலிங் ஃபீல்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அதில் ஃபர்ஸ்ட் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சரண் சொல்லிட்டு சரண் இருக்கார் இல்லையா, எஸ்பி சாரோட பையன், அவரும் அஜித் சாரும் ஒரே கிளாஸ்மேட்.
ஆமா,
அதனால இப்போ அவங்க மூலியமா அறிமுகமாகி எஸ்பிபி சார் மூலியமா திரையுலகத்தை அறிமுகம் வர்றாரு. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா வந்து ஃபர்ஸ்ட் படம் ஒரு மலையாள படம், அது சரியாக மூவ் ஆகலை. அடுத்த கட்டம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஸ்டெப்பாக மூவ் ஆகி அவர் ஒரு இன்னைக்கு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு தலை அப்படின்ற ரேஞ்சில் வந்து நிற்கிறாரு இப்போ அவர்.
நம்ம தலைன்னு சொல்லலாம், ஏகேன்னு சொல்லிடலாம்.
அந்த அமராவதி படம்ன்ற ஓரளவுக்கு ஆவரேஜாக படம் ஓரளவுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட லைஃப்பில் வந்து அடுத்த டேரக்டர் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு அவர்.
அதுக்கப்புறம் தான் Vijay ஒரு பக்கம் வளர்ந்து வந்துட்டாரு, அஜித் ஒரு பக்கம் வளர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்துமே படம் நடிக்கிறாங்க. Vijay அஜித்தும் சேர்ந்து பேரும் நடிக்கிறாங்க.
ஆமாம், ஒரு படம் நடிச்சிருக்காங்க, இன்னொரு படம் எடுத்திருந்தாங்க, அந்த படம் பாதியில் ட்ராப் ஆயிடுச்சு. அது இந்த மாதிரி பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கும்போது எப்போ இந்த டைம் இவங்க ஒரு போட்டி வந்து கேட்டீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அவர் தனியாக பாதையை சூஸ் பண்ணி போயிட்டு தனியாக பாதை சூஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு.
ஆமா, Vijay அஜித்தும் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் நடிச்சாங்க. அப்ப ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பேருக்கு ஒரு அளவு ஒரு மாஸ், ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு வர்த்தக ரீதியாக அதிக வசூல் வரணும்னு தனியாக பிரிஞ்சு நடிக்கிறாங்க.
அதாவது எந்த காலகட்டம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து Vijay சாரும் அஜித் சாரும் எப்போ பீக்காக வராங்க கேட்டீங்கன்னா, ரஜினி சார் வந்து பீக்கில் இருக்க வரைக்கும் ரெண்டு பேராலையும் வர முடியல.
90s.
அது உண்மையான விஷயம், அது ஃபேக்டர் நீ தெரிஞ்சுக்கங்க.
ஆமா, அது உண்மைதான்.
ரஜினி சார் என்ன பண்றாரு, படையப்பா படத்துக்கு அப்புறம் என்ன பண்றாரு, படத்தை கம்மி பண்றாரு.
ரொம்ப ஒரு நாள் ஒரு வருஷம் ஒரு படம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தாங்கன்னா அந்த டைம்ல வருஷத்துக்கு 4 படம் 5 படம் கொடுத்தாங்கன்னா இந்த நடிகர் ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியல நம்மளுக்கு, அது வேற விஷயம்.
ஆமா, வர்த்தகம் ஆயிடுச்சு.
ஆமா, கொடுக்குறாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த படம் நடிக்காத டைம்ல இவங்க ரெண்டு பேரும் அப்போ ரொம்ப வளர ஆரம்பிச்சிடுறாங்க. 90s பீரியட்ல ரொம்ப ரொம்ப பீக்கில் வளர ஆரம்பிச்சிடறாங்க. இவங்க இப்போ வளர்ந்துட்டு இருக்கும்போது இப்போ
அவரு வளரல, நல்ல நல்ல படங்கள் நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல அதுதான் அவங்கள முன்னேற்றம் தானே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
கதையை தேர்ந்தெடுத்து. ஆமா,
அப்போ இவங்களுக்கு தனி ரசிகர் கூட்டம் உருவாகுது, இவங்க ரசிகர் கூட்டம் வந்து ரெண்டு ரசிகர் கூட்டம் என்ன ஆகுதுன்னா, நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆள்னு சொல்லிட்டு அப்பதான் முத
அடிச்சுக்குது தலையா தளபதியா நடிச்சுக்குது ரெண்டும்
முதல்ல அப்பதான் ஒரு யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. அஜித் ஃபேன்ஸுக்குள்ளேயும் Vijay ஃபேன்ஸுக்குள்ளேயும் அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது.
யுத்தம்.
அப்போ ரெண்டு பேரும் கான்ட்ரவர்சி ஆகுறாங்க, பேசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மேடையில் சொல்றாங்க நான் உங்க நண்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஆனால் என்ன பேசினாலும் ஃபேன்ஸ் ஏற்றுக்கிறது ப்ராப்ளம் இல்லை. ஒரு கட்டத்து மேலே எப்படி ஆகுதுன்னா அஜித் Vijay அஜித் Vijay அஜித் Vijay பேசும்போது
ஆமா, அஜித் எப்படி ரெண்டு பேரும் சண்டை வந்துன்னா தன் திரைப்படங்களிலே வந்து வந்து பாட்டு வச்சு சண்டை வர மாதிரி கேட்டான்.
ஆமா.
வாழ்க்கை ஒரு வட்டம்டாங்கிறது அவரு.
ஆனா அது என்னன்னு கதை கேட்டீங்கன்னா,
இங்க வந்து வாழ்க்கை வட்டமோ சதுரமோ அது தெரியாதுன்னு பாரு இவரு.
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு தனியாக ரசிகர் படம்லாம் உருவாகும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒருத்தவங்களும் பாட்டு ரீதியாகவும் ரசிகர் ரீதியாகவும் அடிச்சுக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு பாட்டு வைப்பார்.
ஆமா ஆமா.
அந்த பாட்டு எப்படின்னு நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன்.
அது இப்போ ரீசெண்டா வந்து அட்டகாசம் படம் ரிலீஸ் ஆனதுல அதுல கூடமே சொல்லுவாரு, ஏற்றுவிடம் தந்தையும் இல்லை தாங்கிக்குள்ள தாய்மடியும் இல்லை, என்னை நானே சிகரெட்டில் வைத்தால் உனக்கு என்னன்னு கேட்டிருப்பாரு.
ரீ ரிலீஸ் ஆனிச்சு. ஆமா ஆமா. இது
ஸோ அந்த மாதிரி பாட்டுலேயே வந்து பல சண்டைகள் வரும் உள்ள போட்டிருக்காரு.
இவர் ஒரு பாட்டு பாடினா அடுத்த கட்டம் கான்ட்ரவர்சி அவர் ஒரு பாட்டு வருவார்.
ஆமா, அவரு ஒரு பாட்டு பாடுறாரு.
ஆனா இது வந்து எதுக்காக சினிமால
ஏன் அது இன்ன வரைக்குமே இப்ப ட்ரெண்டிங்ல இருக்குங்க. இருங்க நான் சொல்றேன், இன்ன வரைக்கும் ஒரு ட்ரெண்டிங் என்ன பாட்டுனா, ரீசெண்டா வந்து இந்த படம் வந்து லியோ படத்துலயா ஏன் டூல்ஸுக்குள்ள சொல்லிக்கிறேன் பார்த்துட்டு பல டூல்ஸ் குட் பை டைக்லேயே சொல்லிருப்பாரு.
உண்மை உண்மை. ஆமா ஆமா. ஓஹோ.
டூல்ஸுக்கெல்லாம் அதுவே இப்போ டக்கு ஞாபகம் இல்லை. அதுலயுமே வந்து சண்டை போற மாதிரி ஒரு கிரியேட்டிவ் லைன் வச்சுப்பாங்க. ஏன் அதை விட என்னன்னா குட் பை டேக்ல I am waiting நண்பான்னு சொல்லி இவருக்கு ஓப்பனா பேசிருப்பாரு.
ஆமா ஆமா. அது மாதிரி அவரு
என்ன வரைக்குமே அவங்களுக்குள்ள ஒரு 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 இது பண்ண அவங்களுக்குள்ள ஒரு ஃபன்னு தான் பார்த்தோம்னா ஃபேன்ஸ் மத்தியில அது வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி நிறைய குப்பு போடுற மாதிரி இருக்கு.
இருக்கு இருக்கு. அது அது எதனால கிரியேட் பண்றான்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு சினிமா அரசியல், மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
இது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிங்க. இப்படிதாங்க படத்தை விமர்சனம் இது பண்ண முடியும்.
இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒரு தரப்பு எதிர்த்துச்சுன்னா ஒரு தரப்பு வந்து ஆதரிக்கும்.
ஆமா
அப்ப ஆதரிக்கும் போது என்னன்னா அந்த லெவல் பீக்ல ஆகும். இப்ப இவங்க வந்து சொல்லிக் கொடுத்த எது கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது பாயிண்ட்ஸ் வைங்க வேணா ரெஃபரன்ஸ் பண்ணலாம். முடிஞ்சா அவங்க ரெஃபரன்ஸ் வந்து எழுதுவாங்க. எழுதும் போது இவங்க ரசிப்பா இவங்க வெறுப்பு கிளப்பிட்டாங்க. அப்ப இந்த படம் எப்படி சொல்லிட்டு பார்க்கும்போது அதர் படம் போவாங்க.
ஆமா.
அப்போ வந்து இவங்க ஆடியன்ஸ் அடிச்சுக்கும் போது பொதுமக்கள் அவங்க என்ன அந்த படத்தை கான்ட்ரவர்சி பேசப்படுது அப்ப என்ன சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போவாங்க. இப்படிதான் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்றதுக்காக பண்ணக்கூடிய அரசியல் அது.
ஆனா இந்த 2025 இந்த 25 இந்த இரண்டு துருவங்களும் தனியா பிரிஞ்சிச்சு.
அது பிரிஞ்சிருச்சுல, அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான் உண்மை. ஏன்னா இவரு வந்து
ஆமா, ரெண்டு பேரும். ஆனா ஏன்னா அப்பா ஒன்னா படம் நடிச்சாங்க, இன்ன வரைக்கும் அது ஒரு படம் கூட சேர்ந்து நடிக்கவும் இல்லை. சும்மா இப்போ இவர் 60 68 படத்துல ஒரு அரசியல் போயிட்டாரு, இவர் 50 60 63 படத்துல இருந்து racing போயிட்டாரு. ஸோ இப்போ Tamil சினிமா ஒரு கவலைக்கிற தான். ஏன்னா ஒரு எல்லாரும் ரசிச்ச 90s ரசிகர்களாம் ரெண்டு பேர் இருக்காங்க.
கவலைக்கிடமான நிலைமை.
ரெண்டு பேருமே இப்போ சினிமா துறையில இல்லை. ரஜினி சாருமே கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறாரு, கமல் சாருமே எம்பியா என்ன சொல்லுவாங்க, எம்பியா போயிட்டாங்க.
அதுதான் எம்பி தான் இருக்காரு.
ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ ஒரு வெற்றிடமா இருக்கு. ஒரு மக்களுக்கு என்ன சொல்ல, ஒரு மகிழ்ச்சி கலந்த ஒரு ஃபேன், அந்த ஃபேன் கோல்டு வரும்போது எதுவுமே இல்லாம விஷயமா இருக்கு.
அது 1000 தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நடிகர்கள் வந்தாலும் பாத்தீங்கன்னா இப்ப இவங்களுக்குள்ள ஒரு பீக் இருக்குல்ல, இந்த பீக்கை நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க.
ஆமா இருக்கு.
இப்ப என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இப்ப இன்ன வரைக்கும் அஜித் சார் Vijay சாரும் பாத்தீங்கன்னா,
நாங்க சண்டை போடுன்னு சொல்ல ரெண்டு பேரையும். ஸோ அது ஜாலியான ஒரு ஹெல்த்தியா இருக்கும் அது பாக்குறதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஒன்றும் பண்ண முடியல.
இல்ல இது என்ன கேட்கறோம் அப்படின்னாங்க, இப்ப Vijay சார் இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா சினிமா காலகட்டம் எப்படி இருக்கு பாத்தீங்களா, ஒரு படங்கள் வெளில வரதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா ஆமா, உண்மைதான்
படமே இல்ல. ஒரு பெரிய நடிகர்கள் படம் வந்தா தான் தியேட்டருக்காரன் ஓனர்ஸ் எல்லாம் நல்லா இருப்பாங்க.
உண்மைதான்.
இன்னைக்கு வந்து இந்த பெரிய நடிகர்கள் வந்து ரெண்டு ரெண்டு படம் கொடுக்கலாம்னு சொல்லி நினைக்கும் போது அவங்க அவங்க பாதை பார்த்து போட்டு இவங்க இவங்க பாதை பார்த்து போகும்போது சினிமாவோட லெவல் வந்து ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. அது மாதிரி எல்லா
ஸோ இவங்க வந்து சினிமா தூக்கி வந்து பிடிச்சிடல, அது வேற விஷயம். இவங்களுக்கு கமர்ஷியல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
கிடையாது. இவங்களுக்கு அப்புறம் நிறைய விஷயம் இருக்கு.
ஆமா, ஆர்ட் சினிமா வந்து அது 1 2 3 வந்துட்டு தான் இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, சினிமாவில் நிறைய
இருந்தாலும் ஒரு ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரி நாங்கெல்லாம் இப்ப நடுத்தர மக்கள்லாம் ஜாலியா ஒரு ரஜினி படமோ ஒரு கமல் படம் Vijay வைத்து போனோம் ஜாலியா பார்த்துட்டு பார்ப்போம் நம்ம.
இல்லைங்க. இப்ப நான் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப இவங்க வந்து ஏற்கனவே 25 வருஷம் சினிமால இருந்துட்டாங்க.
ஆமா
Vijay சாரும் சரி இவங்களும் சரி 25 வருஷத்துக்கு மேல வந்து சினிமால வந்து பயணிச்சிட்டாங்க. ஆனா இந்த 25 வருஷத்துல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு குறைஞ்ச ஒரு 70 படம் கொண்டு வந்துடலாம் அவங்க. ஆனால் ரெண்டு பேருமே கம்மியான படம் நடிச்சிருக்காங்க.
ம்.
இதனால பாத்தீங்கன்னாக்கா என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து 100 படம் தொடுறதே இன்னைக்கு காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமான ஸ்டேஜ் தான்.
கஷ்டம்தான்.
ஏன்னா வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்குறாங்க. வருஷம் ஒரு படம் ஒரு 50 வருஷம் போனாதான்
அப்பெல்லாம் வந்து டெடிகேட்டா இருப்பாங்க. ஒரு படிச்சு நடிச்சு ஆகணும், கம்மியான சம்பளம் வாங்கிட்டு அதிக படம் நடிச்சுட்டாங்க.
அப்போ நடிகர்
இப்ப என்னன்னா ஒரு படத்துல அதிகமா சம்பளம் வர்றதால இப்ப ஒரு படம் நடிச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க எல்லாரும்.
அது இது போதும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களா, இல்ல வந்து
ஒரு படத்துக்கே 100 கோடி சம்பளம் கிடைக்கிறப்ப நம்ம எதுக்கு 2 படம் நடிச்சு அவ்வளவு சம்பாதிக்க தேவையில்ல, ஒரு படமே போதுமானது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறாங்க.
இல்ல அப்படி இல்லை. நான் இப்போ என்னோட பார்வை எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை வந்து இந்த மாதிரி டைம் விட்டு நடிச்சாதான் ரசிகர்கள் அதிகமா ஆவலோட ஆர்ப்பரிப்பாங்களா, அப்பதான் நமக்கு வந்து ஃபேன் பேஸ் வரும்னு நினைச்சு நடிக்கிறாங்களான்னு தெரியல.
ஆமா உண்மைதான். அதுதான், அதுவும் ஒரு காரணம் தான், அதுவும் ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம் தான்.
இப்ப இதுலயே பாருங்களேன், ரஜினி சார் கமல் சார்னா பாத்தீங்கன்னா அவங்க ஒரு வயதான காலத்துல பாத்தீங்கன்னா அவங்க ஒரு வெறுத்துட்டாங்க நிறைய படம்.
ஆமா
ஏன்னா ஒரே வருஷத்துல 4 படம், ஒரே வருஷத்துல 5 படம் நடிச்சு கொடுத்தாங்க அந்த டைம்ல.
ஆமா.
அப்ப அந்த டைம்ல வெறுத்து போய் போதும்னு நினைச்சிட்டாங்க.
இப்ப ரஜினி சார் கமல் சார்லாம் வந்து அவங்க வந்து சினிமா ரசிச்சாங்க. அது சினிமாவுக்காக வந்து என்ன சொல்றது வாழ்ந்தாங்க.
கண்டிப்பா
அவங்க ரசிச்சு நடிச்சாங்க சினிமாலாம், அவங்க ஒரு கலையா நினைச்சாங்க. இப்ப அப்படி கிடையாது. இப்ப வந்து சினிமாங்கிறது பிசினஸ்.
இப்ப வந்து பிசினஸ்
இப்ப சினிமால இப்ப Vijay வந்து ஒரு படம் நடிக்கிறார் அப்படின்னா இந்த பத்து சினிமா ரீதியா எப்படி கையாளலாம், வர்த்தக ரீதியா எப்படி கையாளலாம், அரசியல் ரீதியா எப்படி கையாளலாம், இதெல்லாம் மைண்ட்ல வரும். ஆனா ரஜினி சார் கமல் சார் அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு ஆர்ட் ஃபார்மா நம்ம அதை வச்சு நம்ம வந்து சம்பாதிக்கிறது அடுத்த செகண்ட் இருந்தாலும் அவங்களுக்கு ஃபுல்ஃபில் கிடைக்கும்.
அதாவது
இதை வச்சு டெடிகேஷன், அதுதான் சொல்ல வரேன், அந்த டெடிகேஷன்.
சினிமாக்கான டெடிகேஷன் பண்ணாங்க அவங்க. இதுதான் சிம்பிளா சொன்னா, சினிமாவுக்கும் நான் டெடிகேட் பண்ணிட்டாங்க. நான் சினிமா நடிக்க, சினிமாவை நடிப்பேன், இந்த மாதிரி நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாதை வகுத்துட்டாங்க.
ஆமா.
இவங்க வந்து 2 பாதையில ஓட்டிட்டு இருக்காங்க இவங்க 2 பேருமே.
இல்ல அப்ப எவ்வளவு ஒரு சினிமா ஒரு ரசிகனா இருந்தா ரஜினி சார் அந்த 50வது அந்த அவார்டு வாங்கினார்ல, அதை சொல்றாரு, நான் 100 வருஷம் இப்போ திரும்பி வந்தாலும் நடிகனா தான் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ
அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த மறு பிறவி கிடைச்சிச்சுன்னா
ஜென்ம அப்ப இது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இது பாக்கிறதுக்கு.
ஆமா, அது மாதிரி சினிமா டெடிகேஷனா இருக்காங்க. நாங்க எதுக்காக அந்த விஷயத்த நாங்க இப்ப பேசணும்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மாதிரி பயணிச்சவங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா Vijay சார் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் சார் வந்து racing சொல்லிட்டு கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. இதுல அவராவது ஒரு பாதையை நோக்கி ஒரு racing கான்சன்ட்ரேட் போயிட்டு இவர் அரசியலுக்கு வந்துட்டாரு. அப்ப இவரை விமர்சிக்கும் போது இவங்க ரசிகர்களை ஏற்றுக்கொள்ள முடியல. இதுதான் ஒரு தவறான விஷயம். ஒரு விமர்சனம், ஒரு அரசியல் விமர்சனம் ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏத்துக்கணும். ஏன்னா விமர்சனன்றவங்க நீங்க தப்பு பண்ணீங்க, விமர்சனம் தப்பு பண்ணீங்க இல்ல, நல்லதை பண்ணாலும் விமர்சனம் ஓகே செய்வாங்க. அப்ப நீங்க ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருந்தா தான் நீங்க அரசியலுக்கு தகுதியாகிறீங்கன்னு அர்த்தம். ஆனா அதை விட்டுட்டு விமர்சனம் பண்றவங்கள கொச்சையா பேசுறது அது Vijay சாரோட ஃபேன்ஸா இருக்காங்க. இதை வந்து எதுக்காக சொல்றோம்னா, Vijay சார் தான் கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல அவர் இருக்காரு. நீங்க அஜித் சார் கண்ட்ரோல் பண்றாருல, ஏன் அவர் கண்ட்ரோல் பண்ண மாட்டாருன்னு தான் நம்மளோட கேள்வியா இருக்கு.
அதை விட ஏன்னா அதுல தாங்க அவங்களோட தராதரம் ஐ மீன் என்ன சொல்ல வரேன்னா அவங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெரிய வருது. ஒரு ஃபேன்ஸை கண்ட்ரோல் பண்ற ஒரு தலைவனா இல்ல பேசுறா பேசுறா அப்படின்னு தூண்டி வர ஒரு தலைவனா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
இவர் தூண்டி ஒரு மாதிரி பேச்சு பேசுறாதான் நம்ம சினிமா ரீதியாக ஒரு விமர்சனம் பண்ணலாம், ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விமர்சனம் பண்ண முடியாத கட்டத்துக்கு தள்ளப்படுறோம் நம்ம.
ஆமா, அது நம்மளுக்கு அது அரசியல் தேவையில்லை, நம்ம அது பார்த்துக்கலாம், வெளில பார்த்துக்கலாம்.
வேற ஒன்றும் கிடையாது.
சினிமா ஏரியா சொல்றோம் நம்ம. சினிமா ஏரியாவுமே இப்படி என்ன பண்றாங்க, சில பேர் காசு கொடுத்தே பேச சொல்றாங்க, படத்தை ப்ரொமோஷன் பண்ண சொல்றாங்க.
சினிமா
இந்த கோட் படம்லாம் சில பேர்லாம் ரிவ்யூ வந்து காசு கொடுத்து நல்லா பாசிட்டிவா சொல்லுங்க இப்படிங்கிற மாதிரி ஒரு தோட்டுக்கு வந்து சினிமா Tamil சினிமா ஹேண்டில் பண்றாங்க.
ஒரு பொய்யான ஒரு விஷயங்களை கட்டமைக்கிறாங்க.
ரஜினிகாந்த் சாருமே அதை பண்றாரு. இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு மேல காசு கொடுத்து அந்த படத்தை நாங்க ஓட வைக்க ட்ரை பண்ணோம், ஆனா அதுவே நல்லா ஓடிடுச்சு சொன்னாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம Tamil சினிமால இருக்குது.
அது பண்ணலாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு நல்ல படம் இல்லாத படத்தை கூட ப்ரமோட் பண்ற பேர்ல இன்னொருத்தவங்க எதிர்த்து பேசி அவங்க அது விதமா நெகட்டிவ் ப்ரமோஷன்ஸுக்காக இன்னைக்கு எல்லாரையும் ஆதரிக்கிறாங்க.
ஆமா
அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாம நீ உண்மையான ஒரு சினிமா டெடிகேஷன் பண்ணீங்கன்னா அந்த படம் நல்லா இருந்துச்சா கண்டிப்பா மக்கள் வந்து பார்க்க போறாங்க. இன்னைக்கு முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா Vijay சார் நடிக்கிற படத்தை பார்த்தீங்கன்னா Vijay சார் ஒரு கட்டத்தில் சொன்னதா அந்த வலைப்பேச்சிட்டு சொன்னாங்க. என்னன்னா ஒரு கட்டத்துல அஜித் Vijay ன்னு கூப்பிட்டது Vijay சாருக்கு பிடிக்கலையா.
ஆமா. ஆ.
எப்படியா அஜித்தை வந்து முன்னிலை பத்தி பேசுறது, அப்ப எப்படி ரசிகர்களுக்குள்ள ஒரு போட உண்டாக்குறாங்க பாருங்க.
ஆ.
அப்ப Vijay சொன்னாராம் ஃபோன் பண்ணி, இவர்கிட்ட தனியாக பேசுறாரு போல இருக்கு, ஃபோன் பண்ணி சொன்னாராம் அஜித் Vijay கூப்பிடாது, Vijay அஜித்னு கூப்பிட சொல்லு ஃபேன்ஸை அப்படின்னு சொல்லிட்டு யாரு இந்த வலைப்பேச்சில் வந்து பிஸ்மின்றவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்ப இது சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, அப்ப அஜித் ஃபேன்ஸுக்கும் Vijay சார் ஃபேன்ஸுக்கும் ஒரு எதிர்ப்பு வருமா தான். அப்ப நம்ம வந்து நம்ம தலைவனை வந்து மாதிரி பேசுறாங்க கொள்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட எதிர்ப்பு வரும். இந்த மாதிரி வெறுப்பு அரசியலை எதுக்கு பண்றீங்க, வெறுப்பு சினிமாவை எதுக்கு கிரியேட் பண்றீங்க, அதில் ஒற்றுமையா இருங்க. இப்போ சிம்பிளா பாருங்க, Vijay ரஜினி ஃபேன்ஸ் கமல் ஃபேன்ஸ் பயங்கரம் அடிச்சுப்பாங்க.
ஆமா.
ஆனா அப்படி அப்படி இடத்துல ஒரு ரெண்டு பேரும் ஒண்ணு கூடி இந்த மாதிரி அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய மேடையில பார்த்தீங்கன்னா கலையுலக அண்ணா சொல்ற ரஜினி பேசுறாரு, கமல் சார் தான் ஒரு ரஜினி சார் விட்டு கொடுக்காம நாங்க தேர்ந்தெடுத்த பாதையில கரெக்டாக தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரும் இணைஞ்சு பேசினீங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சுல. இன்னைக்கு ஓட்டுக்காக பேசுறதுக்கு வந்து எலெக்ஷனுக்காக பேசுறதுக்காக ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு கூடுற மாதிரி Vijay ஃபேன்ஸ் வந்து ஆதரவு கேட்கறாங்க.
ஆ. அதுதான்.
அது தப்பு இல்லை.
அது தப்பு. Thala ரசிகன் தளபதி தொண்டன் அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் ஒரு படி மேல போய் அஜித் சார் வந்து பாத்தீங்கன்னா அவரு ஆடு லஞ்சே வச்சுக்க மாட்டாரு, இவரு வைக்கக்கூடிய ஆடு லஞ்சுக்கு போறதா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி Vijay ஃபேன்ஸ் வந்து இது போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, அது சொல்லுவேன். இப்ப அவரு வந்து மலேசியால ஆடி லட்சம் வைக்கிறாரு. ஒருத்தவன் ஆடி லட்சம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எதுவும் கிடையாது. படம் நடிக்கிற படம் டேரக்டா தேட்டருக்கு போறோம், அவ்வளவுதான் அஜித் சாரோட. அது அவரோட சரியான வழி.
ஆமா ஆமா ஆமா
நம்ம அங்க போய் படத்தை விற்க வேணாம்னு பாக்குறாரு அவரு, அவ்வளவுதான்.
ஆமா, கடை வாங்கி காசு வாங்கிட்டோம் நடிச்சுட்டோம் நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. ப்ரொமோஷன் வேலையை ப்ரொடியூசர் நிறுவனம் பாத்துக்க போகுது.
இந்த சில பல அனில் குஞ்சு என்ன சொல்லுது, அஜித் சார் வந்து மலேசியா நடக்கிற ஆடியன்ஸ் வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு புரளியை கிளப்புதான்.
அதுதான் ஏன் அந்த கான்ட்ரவர்சி கிளப்புறீங்க? ஏற்கனவே ப்ராப்ளமா இருக்கு.
ஸோ இதுதான் வந்து இந்த சமூக ஊடகங்கள் வேலையே இதுதானேங்க.
இல்லைங்க, அவர் வரமாட்டாருன்னு தெரியும்ல. ஏன்
ஏதாவது ஒண்ணு பேசணும், ஏதாவது ஒண்ணு கொளுத்தி போடணும், பத்தி தெரிந்து போ, எவன் கேட்க போறான் அப்படிங்கிற மாதிரி பேசுறது.
அஜித் சாரே எதிர்த்து பேசக்கூடிய ஒரு கூட்டமா இருந்தவங்க இன்னைக்கு வந்து எலெக்ஷனுக்காக ஓட்டுக்காக என்ன பண்றாங்கன்னா மாறி பேசுறாங்க. மாத்தி மாத்தி பேசுறது அரசியல் சினிமால வேண்டாம்னு நம்ம சொல்றோம். அதான் விஷயம்.
ஆமா, அதே மாதிரி அஜித் சார் Vijay சார் மாதிரி ஒரு நண்பர்கள் நம்ம பார்த்தோம்.
அப்புறம்
நண்பர்கள் அவங்களுக்கு சொந்த உள்ள பார்த்தா நண்பர்கள் தான், வெளில கட்டமைக்கிற பிம்பங்கள் பார்த்தா காமெடியா இருக்கும், ஒரு இதா இருக்கும்.
இதுதாங்க விஷயமே. உள்ளுக்குள்ள நல்ல நண்பர்கள் தான், வெளில பாத்தீங்கன்னா எதிர்க்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்க.
ஆமா, அது உண்மைதான்
எதுக்கானா அது சினிமா அரசியல், சினிமா படம் ஓடுறதுக்காக அது ஒரு பிசினஸ்.
அவங்களுக்கு.
அது அதுக்காக மற்ற ரசிகர்கள் அடிச்சுக்காதீங்க, கொள்ளாதீங்க.
ஆமா,
இப்ப பாத்தீங்களா
அதான் 2K கிட்ஸுக்கும் ஜென்ஸுக்கும் தெரியாது இந்த விஷயம்லாம்.
இந்த படத்தை கூட ஒரு மரணம் ஏற்பட்டுச்சு தெரியுமா?
கண்முன்.
அந்த அஜித் சார் படம் Vijay சார் படம் ஒன்னா ரிலீஸ் ஆகும்போது ஒரு மரணம் ஏற்பட்டுச்சு இல்ல?
ஆமா ஆமா, துணிவு வாரிசு.
அதுக்கு வந்து யாரு அது தார்மீக பொறுப்புனா இவங்க நடிகர்கள் ஏற்ற முடியும். நம்ம வந்து ஒரு புத்திலத்தனமா போயிட்டு அங்க ஆடிட்டு கொண்டு அவரே ரசிகர்களை வேணாம் எடுக்கும் போது நீங்க வந்து கொடி கட்டிட்டு ஆடிட்டு இருக்கும்போது இன்னைக்கு யார் அஜித் சாரோ சரி Vijay சாரோ சரி அவங்க எப்படி ரெஸ்பான்ஸ்
இப்ப அஜித் சார் ஃபேன்ஸ் நான் குறை சொல்ல, இப்ப வந்து அஜித் சாரவே வந்து இப்போ அட்டகாச படம் ரிலீஸ் ஆனதுல அவங்களே இந்த ரோகம் தேட்டருக்குள்ள பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க. ஸோ அதை வந்து அஜித் சாரே விரும்ப மாட்டாரு.
கண்டே வர மாட்டார்.
ஆனாலும் வேற வழி இல்லைன்னா அந்த ஃபேன் சந்தோஷப்படுத்துறதுக்கு அவங்க அதை பண்ணிக்கிறாங்க. நம்ம அவங்க ஃபேன்ஸையும் குறை சொல்ல முடியாது.
ஆனா அவங்க பண்றதுல கொஞ்சம் நாகரிகம் இருக்குங்க.
ஆமா
அதுதான் விஷயம். இப்ப இவங்களுக்குள்ள ஏன் கம்பேர் பண்ணி பேசணும்னா இவங்க பண்றதுல கொஞ்சமாவது முன்னாடி ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப மோசமா தான். இன்னைக்கு காலத்துல பக்குவப்பட்டு ஒரு லெவல்ல கரெக்டான லெவல்ல பண்ற இந்த லெவல் தான் நம்ம லெவல், ஏன்னா சாரே இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து மாறுறாங்கல்ல.
ஆமா, இடையில வந்து அஜித் சார் என்ன சொல்லிட்டு இருப்பாரு, எல்லாருமே அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுள் ஒரு பொது கூட்டங்கள்லாம் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. உடனே அஜித் சார் ஒரு அறிக்கை விட்டார், இந்த மாதிரி பொது இடங்கள்ல என் பேரை சொல்லியோ இந்த மாதிரிலாம் கோஷங்கள் எழுப்பக்கூடாது, அப்படி எழுப்புறவன் என்னோட ஃபேன்ஸா இருக்க முடியாதுன்னு சொன்னோடனே யாருமே இதுக்காக அந்த வாசனத்தை எழுப்பவே இல்லை. விடாமுயற்சியை கூட அவர் வீடு வரும் அஜித்தே சொல்லி வீடு வரும். ஸோ அதுலயே வந்து சொல்லிட்டாரு அவர் முன்னாடியே, இந்த மாதிரி பொது இடங்களை என்னை பத்தி பேசாதீங்க, அது மாதிரி அல்டிமேட் தலை அஜித் கூப்பிடுங்க, ஏகன் கூப்பிடுங்க சொல்லி அவர் ஃபேன்ஸை அவர் கட்டமைக்கிறாரு.
இதுல தாங்க ரெண்டு பேர் டிஃபர் பண்றாங்க. அவரு ஃபேன்ஸை கட்டாயமே கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை அவர்கிட்ட இருக்கு. தன்னோட ஃபேன்ஸை இந்த மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணிக்குவாங்க. அவங்கள தவறான இவங்க டியூன் பண்ணி விட்டாங்கன்னா தவறான வழியில அங்க போய் மாட்டிப்பாங்க.
ஆமா,
அதை பண்ணக்கூடாதுன்றதுல அஜித் சார் தெளிவா இருக்கும்போது ஏன் Vijay சார் தெளிவா இருக்க மாட்டாங்க? இன்ன வரைக்கும் கூட அவர் பேச பேச்சு எப்படின்னாக்கா அவங்க ரசிகரை தூண்டி ஒரு மாதிரி பேச்சா பேசிட்டு இருக்காரு. இப்போ இதனாலதான் அவர் பாத்தீங்கன்னா சினிமாவில் உண்மையாலுமே அஜித் சார்ன்றது ஒரு டாப் ரேஞ்சில் தான் எங்களுக்கு தெரியுறாங்க. இன்னைக்கு Vijay சார் தான் தூக்கி டாப்ல வச்சு பேசுறாங்க. ஆனா அஜித் சார் டாப்பா தெரியுறாரு.
அதே மாதிரி இப்ப நம்ம சும்மா பாக்குறவங்க வந்து மிகைப்படுத்துற மாதிரி இருக்கு. உண்மையே சொல்ல போனா அஜித் சாரோட ஃபேன்ஸ் நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க. நான் கண் கூட பார்த்துருக்கேன் நிறைய விஷயத்த.
எங்க வெளியே தெரியாம நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து அவங்க செய்யறது அவங்க அஜித் சார் போட்டோட வச்சது கிடையாது.
ஆமா
ஏன்னா இவங்க செய்யறது ஒரு சின்ன ஒரு அரிசி கொடுத்தா கூட Vijay சார் போட்டோவோட சேர்த்து கொடுக்கறது
ஆமா, Vijay ஃபேன்ஸ் Vijay ஃபேன்ஸ் செய்யறது நீங்க நல்ல செய்யறது எப்படி இருக்குன்னா, இது அரசியல் கண்ணோட்டம்.
விளம்பரம்.
இது நான் கொடுக்கறதே தெரிவிக்க கொடுக்கறத ஒரு போட்டோவை எடுத்து ஒரு பதிவிட்டு அவங்க வந்து விளம்பரம் பண்ணிக்கிறாங்க தான் தானே. ஆனா அஜித் ஃபேன்ஸ் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி பண்ணவே இல்லை. கரெக்டான முறையில் அந்த ஒரு நன்மை போய் சேர்றதுன்னு தோணுது. ஏதாவது பர்சனலா சொல்றேன், தப்பா எனக்கு எடுத்துக்கிறேன்.
அதாங்க ஒரு இன்னைக்கு எந்த நடிகர் யாரும் இருங்க, சினிமா துறையில உங்க துறையை நீங்க வாழ வச்சீங்கனாலே போதுங்க. அவங்க துறைக்கு என்ன செய்யறீங்கன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க அரசியலுக்கு எதுக்கு வரணும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் யாரும் நீங்க கூட அரசியல் கட்சி ஆரம்பிச்சு Cm ஆகிறதுக்கு கேண்டிடேட் நிறுத்தலாம், ஓட்டு போறாங்க போற அடுத்த கட்டம் யாரும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உங்க துறையை நீங்க ஒழுங்குபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க அரசியல் பணிக்கோ இந்த பணிக்கு வரலாம். இதை வந்து அஜித் சார் கரெக்டாக பண்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி Rajini sir Kamal sir last படம் நடிக்கிற மாதிரி Vijay சார் அஜித் சாரும் சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறது எங்களுக்கு ஒரு ஆசை.
நிச்சயமா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நடிக்கணுன்றது ஒரு ஆர்வம் தான்.
ஏன்னா Vijay சார் பர்சனல் போராட லாஸ்ட் படம் Vijay சார் அஜித் சார் நடிச்சு படம் எடுத்து போனால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன ஆசை, அது உங்களுக்கு இருக்கும் தான். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இதை பற்றி உங்களுக்கு விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் அதை பற்றி பேச தயாராக இருக்கோம்.
நன்றி.
Thank you.